இங்க பாருங்க, பருவ காலங்களை பற்றி பார்ப்போமா? சபீரா, இப்போ சொல்லுங்க, பருவ காலங்கள் எத்தனையா வகைப்படும்? 6 வகைப்படும். என்னென்ன காலங்கள் சொல்லுங்க? இளவேணி காலம், அப்புறம் முதுவேணி காலம். என்ன காலம்? கார் காலம். அப்புறம் அது என்ன காலம்? என்னடா காலம் அது? குளிர்காலம். Very good. அப்புறம் நல்லா சவுண்டாக சொல்லுங்க. முன்பனி காலம். அப்புறம் பின்பனி காலமா? Very good. மறுபடியிலேருந்து வேகமாக சொல்லுங்க, என்ன காலம் அது? இளவேணி காலம். முதுவேணி காலம். என்ன காலம்? கார் காலம். அப்புறம் என்னது? குளிர்காலம். அப்புறம் வெரி குட், சூப்பர். கிளாப் பண்ணுங்க எல்லாரும். சூப்பராக சொல்லியிருக்காங்க சபீரா. கிளாப் பண்ணுங்க, பேலாம் கிளாப் பண்ணுங்க. சூப்பர். நீங்கள் சொல்றீங்களா?